ரிஷப ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். ரிஷப ராசியில் பிறந்தோர் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபகரமானதாக இருக்கு. அதனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த இடத்துல சூரியன் இருக்காரு, நீச்சஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதி நீச்சமா இருக்காரு. எந்த கிரகங்களின் தொடர்பும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு இருபத்தி மூணாம் தேதி போறார். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போறோம். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில உச்சஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. கும்ப ராசியில ராகு, மீன ராசியில சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்துல. இதுல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. நவம்பர் இருபத்தெட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு மணிக்கு மேல. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் வந்து பௌர்ணமி, அதாவது நவம்பர் அஞ்சு பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொம்போது, கார்த்திகை இருபத்தி நாலு வாஸ்து நாள், நாக பஞ்சமி கார்த்திகை இருவ நவம்பர் இருபத்தைந்து, நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள், நவம்பர் இருபத்தைந்து நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். ரிஷப ராசியில் பிறந்தோர் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நேரம். லாபஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கார். அந்த வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது இழந்த மரியாதை மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே. இதில் குரு பார்வையில் சனி இருக்கிறது மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். பொதுவாக பதினொன்னுல சனி வந்தாலே நல்லது. இதில் குருவின் பார்வையில் பெரிய வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. எப்போவோ ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அந்த அதிர்ஷ்ட பணம் வரும். நீங்கள் ஏதாவது ஒரு லக்கு லாட்ரி விழுமா, இல்லை வந்து ஏதாவது ஒரு புதையல் கிடைக்குமா, நிறைய பேர் கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, எனக்கு லாட்ரி விழுமா அப்படின்ட்டு. ரிஷப ராசிக்கு இப்போ லாட்ரி விழக்கூடிய நேரம் லாபகரமானதாக இருக்குது. அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்காரு, நீச்சஸ்தானத்தில் சுகஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காரு, எந்த கிரகங்களின் தொடர்பும் இல்லாமல். அதனால் மாத முற்பகுதியில் பதினாறு வரைக்கும், அதாவது நவம்பர் பதினாறு வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். உஷ்ணம், அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சர், நெஞ்சு எரிச்சல் எதிர்த்துட்டு வருது, சாப்பாடு சாப்பிட்டா எதிர்த்துட்டு வருது, இந்த மாதிரி உப்புசமாகிறது, இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அக்டோபர் பதினாறு தேதியிலேருந்தே இருக்குது. இந்த மாதம், அதுவும் நவம்பர் மாதம் இன்னும் ஜாஸ்தி ஆகும். காரணம் என்னன்னா அந்த கிரகங்களுடைய தொடர்பு எதுவும் இல்லாமல் சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். இந்த கழுத்து தொண்டை பகுதியிலேருந்து மேல் வயிறு தொப்புள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்துக்குண்டான சந்திராஷ்டம நாட்கள் ரிஷபராசினருக்கு அப்படின்னு பார்த்தா நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நாலு மணி நாற்பத்தி நாலே முக்கால் மணிலேருந்து நவம்பர் இருபத்தி ஐந்து விடியற்காலை நாலேகால் மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வரும் பொழுது குரு சந்திரன் பரிவர்த்தனா யோகம் நல்ல விஷயம்தான். ஆனால் சந்திரன் குரு சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க. அதனால் உங்கள் பேச்சுக்கு மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய நாட்கள் அந்த இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு காலை வரை. அதே சமயம் அந்த நாட்களில் பண வரவு குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வருமானமே இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அந்த நாட்களில் உங்களுடைய அதிக பிரசங்கித்தனமான பேச்சின் காரணமாக ஏதாவது ஒரு நெருங்கிய நட்பை விட்டு விலகுவதற்கோ ஏதாவது ஒரு நெருங்கிய சொந்தத்தை விட்டு பிரிவதற்கோ வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் பேச, ஏன்னா இதுக்கு காரணம் என்னென்னா ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை. கூட இருக்கிறவங்களாம் நல்லவங்க தான், ஆனால் வாழ்க்கை துணையுடன் பேசும் பொழுது கவனத்துடன் பேச வேண்டும். ஏழாம் ஏழாம் இடத்துலயே அந்த இடத்துல வந்து சூரியனும் வராரு, செவ்வாயும் இருக்காரு. இந்த இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சுங்கிறது வந்து அந்த நாட்கள் ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அந்த இடத்துல ச நான்கு கிரக சேர்க்கை. அந்த நான்கு கிரக சேர்க்கை உங்களுக்கு கெடுதலை பண்ணாது, ஆனால் உறவுகளை சுற்றி உக்காந்து வைக்கும். நீங்கள் சென்டரில் இருப்பீங்க, உங்களை சுற்றி ஒரு பத்து பேர். இது உங்களுக்கு மரியாதை கொடுக்குமா அவமரியாதை ஏற்படுத்துமாங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நாட்களில் சந்திராஷ்டம நாட்களில் ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி தான் அவர் நீச்சஸ்தானத்தை விட்டு ஆட்சி பலத்தோடு உட்கார போகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு உங்கள் பேர்லேயே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை ஏற்படும். யாருக்கிட்ட கேட்கறது, யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலாமா, யாருக்கிட்டையாவது அவங்க சொல்கிற பேச்சுக்கு எதிர்வாதம் பேசலாமா, இல்லை அவங்க பேசுறது என்ன அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சண்டை போடலாமா, இப்படியெல்லாம் ம மனசில் ஓடிண்டே இருக்கும். இந்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் பஸ்ட் அவுட் ஆகும்போது எல்லாரையும் எடுத்தறிஞ்சு பேசுவீங்க. அது உங்கள் மரியாதையும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு இருபத்தி மூணாம் தேதி போகிறார். இந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்கள் கடனில் தான் வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்கும். நிறைய உங்களுக்கு வருமானத்தை விட செலவு ஜாஸ்தி. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. சார் நீங்கள் கொடுக்குறீங்களா, தம்பி நீங்கள் கொடுக்குறீங்களா, அண்ணா நீங்கள் கொடுக்குறீங்களா, இப்படி மேனேஜர்லேருந்து எல்லாருக்கிட்டையும் கைமாற்று வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வருமானம் வரும், ஆனால் ரொட்டேஷனில் தான் வாழ்க்கையை ஓடுற மாதிரி இருக்குது இந்த மாதம். இந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா இருபத்தி மூணு புதன் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். குறிப்பாக கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக வருமானம் ஏற்படும். இதில் புதன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குருவின் பார்வையில் புதிய நண்பர்களின், கடல் கடந்த நண்பர்களின் உதவியின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலை பெரு பெரிதுபடுத்துவதற்கு விரிவுபடுத்துவதற்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலவு ஜாஸ்தி ஆகும். செலவு தான் இருக்கே தவிர வருமானம் ஜாஸ்தி இல்லை. வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா புதன் ஆறாம் இடத்துக்கு வந்து அப்புறம் திருப்பி ஏழாம் இடத்துக்கு வரும்போது தான் உங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாகும். டிசம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் தான். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்ல நல்லது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். அது ஒரு அசௌகரியம் ஏற்படும் தெரியுமா? பத்து பேர் இருக்க பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தப்பான வார்த்தையை பேசிட்டோம்னா எப்படி எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு மரியாதை குறைவிலிருந்து மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், அது எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, அந்த பெருமாள் கோயிலில் அங்கே போயிட்டு தாயார் சன்னதியும் ப பெருமாள் சன்னதியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். அந்த இடத்துல போயிட்டு பெருமாள் சன்னதியிலையும் தாயார் சன்னதியிலையும் ரெண்டு பேர்த்துக்கும் துளசி மாலை வாங்கி சாற்றி விட்டு கொஞ்சோண்டு நவநீதம்னு சொல்லக்கூடிய, அதாவது வெண்ணெயில் சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணுறது, நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கு பேர் நவநீதம்னு பேர். அந்த நவநீதத்தை வைத்து பிரசாதமாக அதை நிவேதனம் பண்ணி அதை பிரசாதமாக அடுத்த வாளுக்கும் கொடுங்கோ, நீங்களும் சாப்பிட்டுட்டு வாங்கோ. இதை சாப்பிடுவதன் மூலமாக பணக்கஷ்டம் குறையும், பண பற்றாக்குறை குறையும். குறிப்பாக பேசக்கூடிய வார்த்தைகளால் நெருங்கிய நட்புகளிடமிருந்து விலகும் சூழ்நிலை ஏற்படாமல், ஒரு அதாவது ஒரு குரூஷியலான இந்த விளிம்பு வரைக்கும் வந்து சண்டை போட்டுட்டு திரும்பி அடங்குவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு உங்களுக்கு துணையாக இருப்பது அந்த பரந்தாமனும் அவனின் பாரியாளுமான மகாலட்சுமி தாயாரும் தான் உங்களுக்கு துணை இருப்பாங்க. உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமா இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் ந- நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.